Welcome to Balaji's kitchen. இந்த சம்மருக்கு தர்பூசணியை பயன்படுத்தி ஒரு சூப்பர் drink ஒன்று பண்ண போகிறேன். எப்படின்னு பார்க்கலாம். முதல்ல நம்ம இந்த ஜப்சா விதையை ஊற வச்சுக்கலாம். இது பார்த்திங்கன்னா ஒரு கால் மணி நேரத்துலேயே வந்து ஊறிடும். நான் சொல்கிற கால் மணி நேரமே அதிகபட்சம்தான், பத்து நிமிஷமே போதும். ம் சரி, இது ஊறட்டும். இந்த drink பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப குளிர்ச்சி, இந்த சம்மருக்கு அவ்வளோ நல்லது. பாருங்கள், இதுக்காக நான் கொஞ்சம் தர்பூசணி வாங்கிட்டு வந்திருக்கேன். இது சீசன் போகிறதுக்கு முன்னே நீங்கள் இந்த ட்ரிங்க்கெல்லாம் செய்து சாப்பிட்டுக்கலாம். இப்போ இந்த விதையை அப்படியே நீக்கிடுங்க. இப்போ இந்த இனிப்பு பகுதியை மட்டும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இது உள்ளே இருக்கிற விதையை நம்ம எடுத்துடணும். பாருங்கள், அழகாக விதையெல்லாம் நீக்கிட்டு கட் பண்ணியாச்சு. இது ஒரு ஜூஸரில் போட்டுக்கலாம். இது கூட கொஞ்சம் சர்க்கரை. இப்போ இதில் ஒரு ஸ்கூப் அளவுக்கு வெண்ணிலா ஐஸ்கிரீம் சேர்க்குறேன். கொஞ்சமாக தண்ணி, ஐஸ் க்யூப். இதை அரைச்சிட்டு வந்துடலாம். இதில் இன்னும் நம்ம ரெண்டு மூணு ஐட்டம் சேர்க்கணும். பாருங்கள், அரைச்சிட்டு வந்துட்டேன். அதுக்கே பாருங்கள், அந்த விதை இன்னும் ரெண்டு மூணு இருக்குது அதில். அது பரவாயில்ல, நம்ம சாப்பிடும்போது அப்படியே துப்பிடலாம். இப்போ இதில் வந்து நம்ம ஊற வச்ச பாதாம் பிசின், பாதாம் பிசின் நீங்கள் நைட்டே ஊற வச்சாதான் நல்லா ஊறி பார்க்க பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த சப்சா விதை எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இப்போ கொஞ்சம் ஐஸ் க்யூப். பாருங்கள், அட்டகாசமான தர்பூசணி வச்சு நமக்கு ஒரு பானம் தயாராகிடுச்சு.
பாருங்கள், சூப்பரான summer drink. இந்த சீசன் முடியறதுக்குள்ளே கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இதில் வந்து நம்ம பாதாம் பிசின், சப்சா விதை, ஐஸ்கிரீம் எல்லாம் போட்டு செய்ததுனால சின்ன பசங்க விரும்பி குடிப்பாங்க. இப்போ நம்ம டேஸ்ட் பார்க்கலாம். ம் அட்டகாசமான டேஸ்ட், அவ்வளோ சூப்பராக இருக்குது. இதை மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.